பண்ணிட்டாங்க சார். அர்ஜென்ட்டா போகணும்னு சொன்ன ஒத்துவாருன்னு நினைக்கிறேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
என்ன ப்ரோ பண்ணிடுங்க, எல்லா நேரம் பண்ண சொல்லியிருக்கேன்.
அவரு சார் எவ்வளவு புத்திசாலியா இருப்பாரு பாத்துக்கீங்க டேபிள் ப்ரோ. அப்ப எங்க போறோம்?
எங்கே போகிறோம்? இங்கே தான் போகிறோம்.
Watch out!
மேலே இறங்கிட்டானுங்க.
ஆல்ரெடி ஒரு ஸ்குவாட், மூணு ஸ்குவாட்.
கிரவுண்டு பிடிக்கலாம் ப்ரோ.
ஐயோ ஐயோ டிபிஎஸ் இதெல்லவா பண்ணி டிபிஎஸ் ஸ்டாப் பண்றேன்.
மேலே அடிக்கிறானு, வரீங்களா?
ஐயோ எஸ்கே ஹெல்மெட் கிடைக்கல.
இரு ப்ரோ.
போகலாம்.
இவனும் நாக்கு ஸ்கை ஸ்லை வாச்சி
டெவில் ப்ரோ கீழே இருக்கான் ப்ரோ.
கவர் வைங்க.
இங்க
கீழேயா? இல்லையே, முடிஞ்சுது.
நான் அடிச்சிட்டேன் ஒருத்தனை.
எங்கே முடிஞ்சுது?
அடிச்சிட்டேன்
எங்க Bro?
Watch out!
லெஃப்ட்ல ஒருத்தன் புதுசா வரான்.
அங்கே நாக்கு வச்சிருக்கேன்.
ப்ரோ
Marked an enemy's death crate.
நேடு வச்சிருக்கீங்களா?
இதுக்குள்ள
Watch
நேடு
எங்க இருக்கான்
out!
இருக்கு
சொல்லுங்க.
இருக்கு ப்ரோ.
பின்னாடி போடுங்க. தூக்கிட்டு இருக்கேன், வரீங்களா? பேசாம போவோம்.
வா, நான் போயிட்டேன். லெஃப்ட்
ப்ரோ. எங்க இருந்து
Marked a
left,
அடிக்கிறான் ப்ரோ?
இன்னொருத்தன் இருக்கான் போமா.
location.
ஆமாம், லெஃப்ட் வீட்டில் இருக்கா, லெஃப்ட் வீட்டில் இருக்கான்.
நான் ஏறிட்டேன்.
வீட்டுக்கு பின்னாடி, வீட்டுக்கு பின்னாடி.
பேக் வர்றான்.
வா வா. அதான் ஒரு
என்ன வீட்டுக்குள்ள ஒருத்தன் இருக்கான், வீட்டுக்குள்ள ஒருத்தன் இருக்கான்.
இப்படி ஏன்னா
ஒருத்தன் வரான்.
வீட்டுக்கு கீழே.
நான் ஹீல் பண்றேன். கிருஷ்ணா ப்ரோ ஹெல்மெட் தான் ப்ரோ.
ஆனந்த் ப்ரோ லெஃப்ட்ல போவோம். எதுவுமே இல்லை, என்கிட்ட ஹெல்மெட் இல்லை பாருங்க. வாங்க போவோம் லெஃப்ட்ல.
என்கிட்ட ரெண்டுமே இல்லை ப்ரோ.
லெஃப்ட் அந்த வீடு ப்ரோ. ஆனந்த் ப்ரோ
வெறும் ப்ரோ லூட் ஊர்பட்ட லூட் இருக்கு, இதை விட்டு போக சொல்றீங்களா?
வந்துட்டான் அவன்.
எங்க
எங்கடா ஒரு மார்க் கூட?
லெஃப்ட் ஃப்ரண்ட், உங்க ஃப்ரண்ட்டு டிபிபி.
லூட்டே கேட்கலையே.
சரி போங்க அப்ப ஃப்ரண்ட்ல
ஆமாம், இதுல இருக்கான். அந்த பாலம் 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 எட்ஜில் இருக்கான். அந்த பாலத்தோட எட்ஜில் இருக்கான் ப்ரோ. அந்த சைடு எட்ஜு.
ஓகே ஓகே.
Marked a location.
மேலேயே இருக்கான்.
வா ப்ரோ ஏறுவோம்.
4x God ஓபியாமே.
லெஃப்ட்ல பாலம் பாலம் இங்க லெஃப்ட்ல.
இங்கே இருக்கான், இங்கே இருக்கான்.
ரெண்டு அடி, ரெண்டு அடி.
இது மேல நிக்க முடியாதா? ரைட்ல போ ப்ரோ. ரைட்ல ஓடுறான் ப்ரோ. கிருஷ்ணா ப்ரோ
ஆனந்த் ப்ரோ வா, அப்படியே மேல போவோம். வாங்க, நாக்கு வச்சிருக்கீங்க தானே?
Watch
ஆமாம்
இங்க இங்க
out!
ஆமாம்.
ஆமாம், மேலே நாக்கு வச்சிருக்க.
போவோம் வா போவோம். இரு இரு, ரீலோடு.
Holy shit.
இருங்க, வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஐயோ, நம்ம தூக்கி போட்டேன் தெரியாம கத்தி மாத்துறதுக்கு.
ஏய் மேலே போயிட்டீங்களா ஆனந்த் ப்ரோ? நேடு போட்டுருக்கோம்.
மேல இருக்கானே.
ஐயோ மச்சான்,
சிறப்பு.
ஹைத்ரோ
ஏன் நேர்ல இருந்து தப்பிச்சவங்களே நம்ம.
ப்ரோ அது நான் கத்தி வேற போட்டேன்னா நான் எதுவுமே நான் வெளியே வர முடியல, உள்ளே போக முடியல.
இல்லை இல்லை ப்ரோ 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 எனக்காக ஒரு பழி ஒன்று வாங்கணும் ப்ரோ.
ப்ரோ வேணாம் ப்ரோ.
இல்ல ப்ரோ, அது வாங்க முடியாது, வாங்க முடியாது,
நான் சொல்ல போதாங்கல்ல கொடுக்கு வாங்கலாம் ப்ரோ.
ஏறி ஏறி விட்டு நானே டயர்ட் ஆயிட்டேன் ப்ரோ.
அது வாங்க முடியாது ப்ரோ, வாங்க முடியாது.
ஆமாம் ப்ரோ, நல்லா கழுவுனாம் ப்ரோ. உங்களே கழுவுனா கூடுங்க, கழுவி விடுவேன் நல்லா.
ரூம் மேட்சா?
ரூம் மேட்சுக்கு முன்னாடி
முன்னாடியா?
அவன் அந்த மேட்ச் என்னை காப்பாற்றிட்டான் ப்ரோ.
ரூம் மேட்ச் நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் 4 பேர் இருந்தா கரெக்டா இருந்திருக்கும்.
டெவில் ப்ரோ சத்தியமா கூச்சமே இல்லை ப்ரோ உங்களுக்கு.
இல்லை நானே சொல்கிறேன்டா, இல்லைடா அந்த ப்ரோ. ஆ ப்ரோ நான் நாக்க வரேன், நான் தூக்குங்க.
ம்
மாட்டடி மாட்டடி வாடி.
தேவா தூ
ஏ
வேணாம் வேணாம் சொன்னா கேளு
அவன் போடட்டும் ப்ரோ, அவன் குடிப்பி எங்கில.
எப்படி தூக்குறேன் நான் பாக்குறேன். எப்படி தூக்குறேன் நான்
ப்ரோ.
ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ, நீ விடுற எத்தனை எவ்வளோ நேரம் தான் பண்ணுவான்.
பாக்குறேன்.
வா ப்ரோ, இந்த முக்குக்கு வரும். ஆனால் இந்த முக்கில் போடவே முடியாது. இங்கே ப்ரோ, இங்கே ப்ரோ, இங்கே ப்ரோ. அவனா மேலே ஏறு ப்ரோ, மேலே ஏறு ப்ரோ, இது மேலே ஏறு ப்ரோ.
Watch out!
படி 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 ஏறுவாங்க, படி ஏறுவாங்க, படி ஏறி இந்த முக்குக்கு வாங்க.
ஏய், ஏன் போட முடியாது? ஏன்?
ஏன் போட முடியாது? போட முடியாதுடா.
முடியாது.
இங்கே வரைக்கும் வர பாட்டு ஒன்று வந்துருக்கு
ஐயோ
Watch out!
Krishna.
பின்னாடி பாட்டு பாட்டு.
ஏய் ஏய் ஏய்,
கிருஷ்ணா என்ன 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 விளாட்டு?
நான் ஆஃப்லைன் போயிட்டாரு அவரு.
அவங்க அவ்வளோ வரும் வரும்.
அது ஸ்கின் போட்டாலே கார் ஸ்லோவா போற மாதிரி இருக்கும் எனக்கு.
விளாட்டு வச்சிருக்கான்.
பிளேயர் ரெண்டு பிளேயரு.
அது ஸ்லோவாக போகுது. இது ரைட்டில் தான் சொல்லியிருக்கேன் நீங்கள்.
இதுக்குள்ள இருப்பானா காட்டங்குது ப்ரோ.
Watch out!
உள்ள இருக்கான்.
அது போனால் அடிக்க முடியாது
இருங்க ப்ரோ, ப்ரோ அந்த நேடு போட்டு ட்ரை பண்ணலாம் வாங்க ப்ரோ. உள்ள போ ப்ரோ.
இருக்கான் இருக்கான் இருக்கான். ஆஹா, பேன் எடுத்து வேணா அடிக்கலாம். கத்தி வீசுனா போயிடும்.
இல்ல இல்ல ஆஹா வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க
ஐய் வா வான்னு கூப்பிடுறான் ப்ரோ.
ப்ரோ. நான் நேடு போட்டு செத்துட்டு உள்ள போறேன், வெயிட் பண்ணுங்க. நான் ரிவைவ் மட்டும் பண்ணு bro. Anand bro please bro.
போக மாட்டேங்குது ப்ரோ பேனும்.
Anand bro என்ன ரிவைவ் பண்ணு ப்ரோ. பிரவீன் ப்ரோ.
ஹரேஷ் தலா கார்ல தானே உட்காந்துட்டு இருக்கான்.
ஏய் இவரு ஆனந்த் நூபு சாலா அப்பு யாரு ப்ரோ நீ?
ப்ரோ. வெளில வந்து அடிக்க பாப்பா. வெளில வரான் பாருங்க,
நான் பாத்துக்கிறேன்.
சரியான இது ப்ரோ.
ரைட் வரான் பாரு, ரைட் வரான். டேய் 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 டேய்
தூக்கு ப்ரோ.
இல்லை, இந்த இன்ஸ்டாகிராமில் தான் வளர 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 வைப்பானுங்கன்னா இவன் அதை நம்பிட்டு பண்ணுறான்.
காரும் டேமேஜ் பண்ணி விட்டாரு ப்ரோ.
யார் ப்ரோ இவன்?
நீ காருக்குள்ள உட்கார வேண்டியதுதானே ப்ரோ. பாட்டு நீ ஏன் ப்ரோ கீழ
Hello bro.
காருக்குள்ள தான் ப்ரோ உட்கார்ந்து எக்ஸிட் ஆகல ப்ரோ நானு.
Hello bro, hello bro, hello bro.
bro வாங்க போலாம், வாங்க ப்ரோ. ரெண்டு ஃப்ளார்
இங்கே இருப்ப. வரேன் ப்ரோ, ரிட்டர்ன் வரேன் ப்ரோ, இரு ப்ரோ.
ஐ 3 flower bro.
Marked an airdrop.
அது இதான் அங்கே போகலான்னா இவன் தான் இங்கே வாங்க வாங்கண்ணா.
Marked an airdrop.
Bro.
Marked an airdrop.
Bro நான் வந்தா பாருங்க, அடி அடி.
ஏன் ப்ரோ அடிக்கிற? அதான் ஜம்ப் பண்றாரு.
ஏ சரி சரி, ஓகே ஓகே ஓகே,
ஏன் இது மாதிரி கேவலமா கீழ எடுக்கிறாங்க.
இப்போ அவன் அடிப்பான்றான்.
விடு விடு.
அவன் மேலே ஒரு கண்ணு வச்சுட்டு வாங்க, டிபி உள்ள போகிறான்.
சரி சரி, போ போ, பார்க்கலாம் பார்க்கலாம். நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
ஏ வந்தே தொலைடா, லவ் பண்ணுறான் பையனாக இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆ ப்ரோ. ஏ கிருஷ்ணா வா ப்ரோ, வா
எவனும் போய் லவ் பண்ணுறான்.
நான் அவனை கூப்பிட்டு வரவன்.
ப்ரோ.
டேய் டேய் வந்து உக்காந்தே தொலைடா, 4 டயர் பஞ்சர் பண்ணி வச்சிருக்கேன்டா, ஏன்டா சாவடிக்கிறேன்?
போட்டாலும் இல்லை தெரியாது, வா.
யார் வரைக்கும் தமிழ் பிளேயர் பரபட்ச பார்க்க மாட்டான் ப்ரோ.
ஐ லவரே குத்தியா பாக்குறான் ப்ரோ.
வேணாம் வேணாம் வேணாம்.
அதான் சொல்கிறேனே, பண்ணுவான் ப்ரோ.
இல்ல இல்ல, உக்காந்துட்டு தான் பார்த்தான், அடிக்கல.
பார்க்கலாம் அவன் வெளில வந்து
எங்க ஃப்ளாரு?
வெளில வந்துட்டான், கார்ல தான் உட்காந்துட்டு இருக்கான்.
அவன் நல்ல பையன் ப்ரோ அவன்.
டேய் டேய்
பாப்பா ரெண்டாவது பிளாரு
ஆமா சூப்பர்.
இன்னொரு வீட்டுல
இவனை போட்டுருவா ப்ரோ. நானு
ஆ
இங்க ஏன் ப்ரோ போற?
இங்கே தாண்டா ஃப்ளார் அடிச்சிருக்கானுங்க.
நல்லா இருக்கு.
டேய் காது எங்கடா வச்சிருக்க நீ?
இங்கதான் இருக்கானுங்க ரெண்டு பேரும்.
ஐயோ ப்ரோ, நான் அந்த வீட்டுல குத்தி நேர் போடலாம் பார்த்தேன்.
இங்கே வீட்டு டாப்பில் இருக்கான் ஒருத்தன். இங்கெல்லாம் குதிச்சு வரானுங்க.
செகண்ட் ஃப்ளோரு
இவனை ஏறுவோம் ப்ரோ, ஒருத்தன் தானே. வாங்க, ரெண்டு பேர்
ரெண்டு பேர் ப்ரோ.
கேம்ப் அடிச்சிருப்பானுங்க ப்ரோ.
ரைட்டில் இருக்கானுங்க.
Right right.
Wait பண்ணுறீங்களா? வர நேடு வாங்க
ஏய் என்ன சொல்றதுனே தெரியல.
வாங்க.
சுட்டுனே இருங்க, சுட்டுனே இருங்க, சுட்டுனே இருங்க, சுட்டுனே இருங்க. அவன் ஒரு கை
இங்க வா ப்ரோ.
ஆ ப்ரோ ப்ரோ நந்து பிரவீன் ப்ரோ கீழே வந்துடுறேன்.
Marked a location.
இங்க குதிக்க போறா பாருங்க.
பேசுறது என்ன
Watch out!
ஆப்போசிட்ல வந்துட்டான்.
கேட்குறானா இவன்?
ஆப்போசிட் வீட்டுக்கு போயிட்டான் ப்ரோ அவன். டெரஸ்ல ஒருத்தன்
ப்ரோ இங்கே லெஃப்ட் ரூம்குள்ளே வந்துட்டான் போல ப்ரோ. மேலே மேலே லெஃப்ட் ரூம் வந்துட்டான் ப்ரோ. என்ன அன்னைக்கு பாடு போகல ஐத்தினே
ப்ரோ. இதுக்கு மேல டெரஸ் தான் ப்ரோ.
ப்ரோ நான் செகண்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர் இங்கே தானே இருக்கேன். அவன் ஒன்றா தானே இருக்கான்.
அழுத்துன்னு விட்டுருக்கணுமோ?
வீட்டுக்கு வர
இப்போ கேட்டாலும் இது ஒன்று சொல்லிடுறான் ப்ரோ.
அவனை மலைக்கு மேல இருந்து அடிக்கிறான். ஸ்கேரல் நாக்கு ஐரிஜில இங்க
இந்த மேலே ப்ரோ இங்கே வாங்க, என் கூட வந்துடுறாங்க. நேராக போடுறா. ஏ நேராக போடுறா, இங்கே இல்லைடா அவன் நேராக போடுறான்.
நேரா போடவா?
ஆமாம் என் கூட வந்தாங்க, கவர் வந்தாங்க. லெஃப்டில் ஒரு நேடு போடுங்க. வாங்க. அம்புட்டு தான்.
என்ன கொடுங்க ஆனந்த் ப்ரோ.
காயின் இருக்குது. சாப்பிட்டு பண்ணி வாங்கிட்டு வந்து நேடு வாங்கி வாங்கிட்டு போட்டு
இல்லை, ஹை கிரவுண்டில் ரெண்டு டீம் ப்ரோ, ஒரு டீம் இல்லை.
வர முடியும்.
ஓகேவா? ரெண்டு டீம். அது
அடிச்சுக்கிட்டு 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 கேப்பு கிடைக்கும்போது பூந்துடலாம். சொல்லுங்க எப்போ போகணும்னா அப்போ பூந்துடலாம்.
இதோ வச்சிருக்காங்க.
ஒன்று பண்ணலாம், ஒன்று பண்ணலாம். டீமாக சேர்ந்து 3 பேர் நான் டாப் ஏறலாம்.
டாப் ஏறலாமா? ஆமா,
ஏ கிருஷ்ணா ப்ரோ
வரலையா? ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர். ஆளதான் ஆளதான். முடிஞ்சு முடிஞ்சு வாங்க. ஆனந்த் ப்ரோ மர்க்கியா
எத்தனை கில்லு?
நான் செல்ஃப் ஆகிக்கிறேன். இன்னொரு தரான்,
9 கில்லு கிருஷ்ணா. சீ,
இன்னொரு கார் வருது.
மேலே போகிறோம்.
யாரோ கத்தி போட்டு என்ன தூக்கி பறக்க விட்டாங்க கைஸ்.
நேடு போடுறோம் ப்ரோ.
நான் கேன்சல் பண்ணிட்டேன் ப்ரோ.
காட்டுது ப்ரோ. என்ன பண்ணலாம்?
யார் எனக்கா ப்ரோ?
ஜாலியாக இருங்க.
ஆமா ப்ரோ,
அவர் விட்டுருக்கேன். இருந்தா போடலாம்.
ப்ரோ
வெயிட் பண்ணுங்க. நான் தானே பண்ணியிருப்பேன்.
இப்ப நான் அடிச்சனால தான் உயிரோட இருக்கீங்க. 4 பேர் அடிச்சேன் நானு.
எனக்கு தேவையில்லை, அப்படியே போட்டு உயிர் தேவையில்லைன்ற.
முடியல எனக்கு.
நான் இப்போ செத்துருவேன் போயிட்டு.
நான் வேற ப்ளூடூத் வேற ஆஃப்.
இப்போ கெட்டதை ஒன்று சொல்லிடுறேன் ப்ரோ.
சும்மா ஒரு தடவை கொடுத்து பார்க்கவா?
அவர் பாவம்
கம்முன்னு ஒரு
எனிமி கிட்ட போகும்போது
ப்ரோ.
கொடுத்து மூவ் பண்ண முடியாது ப்ரோ என்னால.
ப்ளூடூத் ஆஃப். அவனா ட்ரிகர் ஆயிடுவான் அருண் ப்ரோ.
மலைக்கு மேலே ஒன்றும் ஆள் இருக்கான், மலைக்கு மேலே ஒன்றும் ஆள் இருக்கான்.
இல்ல ரிமூவ் பண்ணலாமே, திருப்பி எடுக்கலாமே.
எடுக்கலாம், ஆனா மூவ்மெண்ட் இதாகும்ல. இப்போதைக்கு இப்ப நான் அடிச்சுக்கின்னு இது பண்ண முடியாது. வேணா பின்னாடி வச்சிருவான்.
சரி ப்ரோ, நான் போயிட்டு வரட்டேன். அந்த பையன் வீட்டுக்கிட்ட வெயிட் பண்றான் சார் வீட்டுக்கிட்ட.
ஆ ஓகே ஓகே, பாய் ப்ரோ. நானும் இந்த மேட்சை முடிச்சுக்க போகிறேன். ஆமாம் ஆமாம், பாய் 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 பாய்.
கிருஷ்ணா ப்ரோ நேரமா கால் மட்டும் பண்ணிருங்க.
எனக்கு மீட்டிங்கே 3 மணி தான் முடியும். மெசேஜ் பண்ணுவா இல்ல கால் பண்ணுவா?
கால் தான் பண்ணணும். படத்துக்கு போறோம், மால்ல ஸ்கிரீன் நம்பர் 2, விடுதலை பார்ட் 2. ஓகேவா? 4 மணிக்கு ஷோ.
பாட்டு இல்லை ப்ரோ, பார்ட் 2க்கு போல பார்ட் 1 சொன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்.
சார் வளர்றாரு.
என்ன ப்ரோ எல்லா இடத்துக்கும் வந்து அடிக்கிறானுங்க.
7 கில்லு 9 9 கில்லு.
ப்ரோ விடு ப்ரோ, அவனுக்கு சண்டை. நான் போகிறேன் ப்ரோ. பிரைன் ப்ரோ பின்னாடி வாங்க. அங்கே ஒரு போட வாங்க, போட போகிறோம்.
சரி bye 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 bro.
Marked a location.
Prime bro பின்னாடி வாங்க.
ஆ பாய் பாய்.
பிரைன் ப்ரோ பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
ஆ okay bro. Smoke போட்டு போறான்.
போறான் பாருங்க.
Marked a location.
இங்க வந்து சொருட்டு பார்த்துக்கலாம்.
உன்னை காப்பாத்தணும், என்ன ஏன்டா அடிக்கிற? வா ப்ரோ.
இரு இரு ப்ரோ வரேன். இங்கே சேஃபா.
அவனை வரான் ப்ரோ. கை வை ப்ரோ.
ஒருத்தான் அதான் இப்பதான் ப்ரோ அதுக்குள்ள வந்து பார்த்தேன் ப்ரோ. ப்ரோ டெய்லி ப்ரோ முன்னாடி இரு,
ப்ரோ நேடு போடுங்க.
ஏ அவன் நேடு குக் பண்ணிட்டு இருக்கான்.
டக்குனு ஓகே.
நேடு குக் பண்ணுறான். பொறுமையாக தூக்கிட்டு வாங்க.
அது எதுவும் பண்ண முடியாது ப்ரோ.
செல்ஃபியில் வாடா. டேய் நீ செல்ஃபியில் வாடா ப்ரோ.
ஃபர்ஸ்ட்
நீ வா ப்ரோ.
ஆ வரேன். முடிஞ்சிட்டான் முடிஞ்சிட்டான்.
லாங்லேருந்து ஏடம்னு அடிச்சிட்டான். என்ன தான்ட்டான்?
அவன் தான் என்னையும் அடிச்சான்.
கால் தெரியுமா ப்ரோ?
கிருஷ்ணா அகைன். இல்லை இல்லை அது தெரியாது. கிருஷ்ணா அகைன் நீ வந்து
Watch out!
டாம்பருங்க மாட்டோ.
அவன் நாக்கு அந்த இதுல இருந்த நாக்கு ஓகேவா?
ஓகே.
என் லெஃப்ட்ல இருக்க மட்டும் தான் செக்யூர் பண்ணிட்டேன்.
Help!
இங்க இருக்கான்.
நான் தான் இங்க இருக்கேன் ப்ரோ.
சும்மா சுத்து நான் கவர் பண்றேன்.
ஏய் யாரா நீ இப்படி அடிக்கிற?
அவ்வளோதான் வந்துட்டேன். ப்ரோ அப்படியே இந்த பக்கம் வா ப்ரோ.
வேற மாதிரிடா கிருஷ்ணா.
அவ்வளோதான். வா இரு எக்ஸிஸ் லைவ்.
அவர் தூக்குறியா?
நான் சொன்னேனே அவன் நான் ஒயிட் இது அவன் நாக்கு இவன் இருக்கான்னு சொன்னேனே ப்ரோ.
இல்லடா அவனை பார்க்கவே இல்லை. அந்த பக்கம் இருப்பான்னு நினைச்சேன். சரி உன்ட்ட
இந்த மாதிரி
Marked a location.
ஒடியாந்துடலான்ட்டு பார்த்தேன். அதுக்குள்ள இதாகி போயிட்டான், அடிச்சு போயிட்டான்.
அடே
3 பேரு.
நான் பண்ணுற கரெக்டை பார்த்து அவன் தைரியமாக பிக் பண்ணுறான்.
நான் ரஷ் பண்ணுவான்.
என் கார் எடுத்துகிட்டு போய்.
எங்க இருக்கான்?
ஏய் உணர் இங்கே தான்டா இருக்கான்.
Watch out!
Heel பண்ண போனானு கடி.
ஆமா கார் எடுத்து போய் சுத்துவோம் வா.
ஏய் நாக்கே ஆயிட்டானா?
ஆமா
Help!
இன்னொருத்தன் இருக்கான், இன்னொருத்தன் இருக்கான்.
எங்க இருக்கான்?
Watch out!
கல்லு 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 போ. குத்துங்க குத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ சுத்து ப்ரோ.
ஏ ஒருத்தர் தனித்தனியாக போகாதீங்கப்பா.
நீ சுத்து ப்ரோ, தூக்கு ப்ரோ.
ஆ வாங்க வாங்க, இப்போ வாங்கிட்டாங்க. ஐயா அப்படியே வந்தாலும் பிடிச்சிடலாம்.
இல்ல ப்ரோ பின்னாடி அட என்ன சுத்தி விழுவாதா?
அப்படியே வந்தாலும் பிடிச்சிடலாம்.
அடடா
நீங்கள் அப்படியே வந்தாலும் இப்போ பாரு ப்ரோ. ப்ரோ என் வேலையை மட்டும் பாரு ப்ரோ. எங்கே ப்ரோ எப்படி ப்ரோ கொடுக்குறது? எனக்கு ஆன் ஆஃப் காமிக்கலையே.
அது உனக்கு காட்டாது ப்ரோ. முன்னாடி இருக்கான்னு சொன்னா என்ன பண்றான்?
கிருஷ்ணா சித்தான் ப்ரோ. வீட்டெல்லாம் முடிக்கல.
ப்ரோ நான் அடிலாம் அடிச்சிருங்க.
சுத்து சுத்துங்க.
ஆ ஓகே.
ஸ்கோப் போட மாட்டே கிருஷ்ணா.
நான் சும்மா கூட்டம் ப்ரோ. நான் ஹெட்செட் கேட்டேன்.
சுடுடா, வண்டி வச்சு போக கூடாது. எல்லாம் சுற்றினே தான் இருப்பான்.
இரு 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 இரு.
டெவில் ப்ரோ இங்க பாருங்க, எமோட் பாருங்க.
ஏய் இவனுங்க ப்ரோ
அவுட் ஆஃப் உள்ள செத்துருவான் ப்ரோ.
வாண்ணா கிருஷ்ணா ரிப்போர்ட் பண்ணா நான் கிருஷ்ணன் காமிக்கல.
சரி, நாக் அவுட் ஆயிட்டான் பாரு.
கிருஷ்ணா மெரிட் கம் பண்ணவா உனக்கு?
ப்ரோ
மட்டும் சொல்கிறான்.
மாற்றிட்டேன்.
செத்து போயிட்டான்.
We're the best.
Dance ஆடாத ப்ரோ.
ஏன் அவன்
எனக்கு
கிளைம் அடிக்கண்டா,
என்ன அடிக்கும்?
கிளைம் ஆகுண்டா லைவ்ல.
கிளைமா?
மியூசிக் claim ஆகுண்டா, video revenue வராது.
Okay okay okay.
ஆ சொன்னார் 10 லைக் போட்டிங்கன்னா 250 லைக் ஆகிடும்.
டெவில் ப்ரோ டிடிஎம் போடுவோம்.
ஏ வயிறு போட பசிக்கிறேன் செம்ம.
ஏய் 10 கில்ல எடுத்து வச்சிருக்காரு ப்ரோ ஒரு கேவலவாதி. சீ, அதுவும்
ஏண்டா நீ 9 கிலோ எடுக்க நான் 10 கிலோ எடுக்கக்கூடாதா?
அதனால 4 கிலோ.